இன்றைய நற்செய்தியில் இயேசு கிறிஸ்து இறையாட்சி வருவதை பற்றி பேசுகிறார். இறையாட்சி என்றால் பரிசேயருடைய பார்வையில் என்ன இருக்கிறது? அவர்கள் நினைக்கிறார்கள் இது ஒரு அரசு ஆட்சியை போல. இறையாட்சி வருகிறது என்று சொல்லும் பொழுது அவர்கள் நினைக்கிறார்கள் மெஸ்ஸியா அரசராக வருவார், இந்த உலக ஆட்சியை போல அவர் ஆட்சி வருவார், எல்லா மாற்றங்களும் திகழும் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் இறையாட்சி, நீங்கள் எதிர்பார்க்கின்ற இறையாட்சி மக்களாட்சி அல்லது அரசு ஆட்சி போல அமையாது, இவை மாறுபட்ட ஒரு இறையாட்சியாக அமையும் என்று அவர் சொல்லுகிறார். இந்த இறையாட்சி கண்களுக்கு புலப்படாது. இறையாட்சி இங்கே வந்துவிட்டது, அங்கே வந்துவிட்டது என்று சொல்லுவார்கள். நீங்கள் சோதனைக்கு உட்படாமல் இருங்கள் என்று ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கிறார். இறையாட்சி நமக்கு நடுவே இருக்கிறது என்பதையும் அவர் வெளிப்படுத்துகிறார். இறையாட்சி என்று சொல்லும் பொழுது மெஸ்ஸியாவினுடைய ஆட்சி, மெஸ்ஸியாவினுடைய வருகையில் என்ன நடக்கிறது? பார்வை அற்றவர்கள் பார்வை பெறுகிறார்கள், மக்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நடக்க முடியாதவர் ஊனமுற்றோர் நடக்கிறார்கள், குருடர் பார்வை பெறுகின்றனர். அப்படி என்றால் இறைவனுடைய ஆட்சி வந்திருக்கிறது என்பதுதானே அர்த்தம். இறையாட்சி நமக்குள்ளே வந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த இறையாட்சி நமக்குள் வந்திருக்கிறது என்பதை இயேசு கிறிஸ்து மிக அழுத்தமாக சொல்லுகிறார். அப்படி என்றால் இறையாட்சி வெளியே தேட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நினைப்பது போல ஒரு அரசர் வந்து ஆட்சி செய்து அங்கே நல்லது செய்வதை விட உள்ளத்தில் இறைவனுடைய ஆட்சியை, அந்த கனிந்த உள்ளத்தை, பிறர் மீது செலுத்த வேண்டிய அந்த பரிவை, பிறருக்கு செய்ய வேண்டிய உதவியை நாம் செய்யும் பொழுது இறைவனுடைய ஆட்சியை இந்த மண்ணிலே நாம் கொண்டு வருகிறோம் என்ற செய்தியை இன்றைய வாசகம் நமக்கு அழுத்தமாக சொல்லுகிறது. அவர் இன்னும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். என்றால் இயேசு கிறிஸ்து இங்கே இருக்கிறார், இறை வல்லமை இங்கே செயல்படுகிறது என்று உங்களை திசை மாற்றுகிற செயல் நடைபெறும். பல நேரங்கள் நம்ம பார்க்கிறோம் வாழ்க்கையில. அவற்றையெல்லாம் நீங்கள் கண்டு அலைகழிக்கப்படாமல் மிகுந்த நம்பிக்கையோடு இருங்கள். தவறான வழிகாட்டுதலில் நீங்கள் பின்பற்ற வேண்டாம். இதோ தலைவன் வந்து விட்டார், இதோ மெசியா வந்து விட்டார் என்று சொல்லும் பொழுதெல்லாம் நீங்கள் திசை மாறாமல் இருங்கள். ஏனென்றால் இறைவனுடைய ஆட்சி இங்கே இருக்கிறது, நமது மத்தியில் இருக்கிறது, நமது உள்ளத்தில் இருக்கிறது. நல்லது செய்யும் பொழுது, நன்மைகள் செய்யும் பொழுது இறைவனுடைய ஆட்சி நமது மத்தியில் இருக்கிறது என்று இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது.
மானிட மகனுடைய வருகை மிக கவர்ச்சிகரமாகவும் இருக்காது. மிக ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாக அது இருக்காது. இறைவனுடைய ஆட்சி என்பது ஒரு நிலையான அமைதியையும் அன்பையும் கொண்டு வருகிற ஒரு ஆட்சியாக இருக்கும். துன்பங்களை களைகின்ற ஒரு ஆட்சியாக இருக்கும் என்பதை இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. எனவே நாம் அந்த நம்பிக்கையோடு அந்த இறையாட்சியின் தூதுவர்களாக, இறையாட்சியை பரப்புபவர்களாக நாம் இந்த இறையாட்சியை உணர வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் என்ன நற்செய்தி நமக்கு கொடுக்கப்படுகிறது? இறையாட்சி என்பது எதிர்காலம் அல்ல, நிகழ்காலம். இறையாட்சி என்பது எதிர்காலம் அல்ல, நிகழ்காலம். இறையாட்சி என்பது ஒரு இடத்தை பொறுத்து அல்ல, அது எனக்குள் இருக்கிறது, நமக்குள் இருக்கிறது. இறைவனுடைய ஆட்சி நமக்குள் இருக்கிறது என்பது உணர வேண்டிய ஒன்று தேவை இருக்கிறது. இந்த இறையாட்சியினுடைய வடிவம் நன்மை செய்யும் பொழுது, நல்லவை செய்யும் பொழுது, தீமைகளை அகற்றும் பொழுது, நீதியின் பொருட்டு குரல் கொடுக்கும் பொழுது இறைவனுடைய ஆட்சியை நாம் இங்கே அனுபவிக்கிறோம், கொண்டு வருகிறோம் என்பதை இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. துன்பங்கள் துயரங்களை எல்லாம் துடைக்கும் பொழுது இறைவனுடைய ஆட்சி இங்கே நிலைக்கப்படுகிறது, நிலைநிறுத்தப்படுகிறது என்பதை இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. இறை ஆட்சி இன்று இப்பொழுது நமது மத்தியில் வளர்ந்திருக்கிறது. அது இறையாட்சியின் தூதுவர்களாக நாம் வாழ இன்றைய வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.